வணக்கம். Eleventh Standard iyal one, பதினோராம் வகுப்பு இயல் ஒன்று உள்ள இலக்கண பகுதி நம்ம பார்க்க போறோம். தலைப்பு என்னன்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். மொழினா என்ன? சொல். ஒரு சொல்லுக்கு முதலில் என்னென்ன எழுத்துக்கள் வரும், சொல்லுக்கு இறுதியில், இறுதினா என்ன, கடைசி எழுத்தா என்னென்ன எழுத்துக்கள் வரும், அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பொதுவா வந்து சொற்கள் எப்படி உருவாகும்னா, எழுத்துக்கள் எழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து, ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு முழு பொருளை கொடுத்தால் அதை நம்ம சொல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொருளை தரணும், அதான் முக்கியம். அந்த ஒவ்வொரு எழுத்துக்குரிய அந்த ஒலிகள், ஒலிக்கும் அந்த ஒலிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரே ஒலியாக பிறப்பதுதான் சொல். அது வந்து கேட்கறதுக்கு இனிமையாவும் இருக்கணும், எளிமையாவும் இருக்கணும். அப்போ அந்த ஒரு சொல்லுல அமைகிற முதல் எழுத்தும் கடைசி எழுத்துக்கும் வச்சுதான் அந்த சொல்லின் அழகு அமையும். ஓகே, இப்போ இதுல உதாரணமா இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க, சில சொற்கள் இருக்கு. இது வந்து காவிரி, டமாரம், ரெக்கை, பாவை, ராக்கி, கோதை, டப்பா. இந்த டப் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுதே நமக்கு எது தமிழ் எது தமிழ் இல்லைன்னு தெரியுது. காவிரி, அடுத்து பாவை, கோதை, மீதி இந்த டமாரம், ரெக்கை, ராக்கி, டப்பா இது எல்லாமே வந்து தமிழ் சொற்கள் கிடையாது. சரியா? அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா, சில எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதலில் வராது, இல்ல பொருளையும் பார்க்கணும். ஓகேமா? சோ அதனால தான் நம்ம இப்ப இந்த பாடத்துல என்ன பார்க்க போறோம், மொழிக்கு முதல்ல என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து மொழி முதல் எழுத்துக்கள் வந்து மொத்தம் இருபத்தி இரண்டு இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு என்னென்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மொழிக்கு முதலில் வரும். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு தெரியும், ஆ முதல் ஔ வரை. அதை மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ண வேண்டாம். அ ஆ இலிருந்து ஓ ஓ ஔ வரை எல்லாமே உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. இது சொல்லுக்கு முதலில் முதல் எழுத்தா வரும். ஒரு மொழியின், மொழி என்றால் என்ன, வார்த்தை, சொல். அந்த சொல்லுக்கு முதல் எழுத்து உயிரெழுத்துக்கள் வரலாம். அது பன்னெண்டாச்சு. இப்போ பேலன்ஸ் பத்து இருக்கு இல்லையா எப்போதுல. மெய்யெழுத்துக்கள் தனி மெய்யெழுத்தா வரவே வராது. மெய்யெழுத்துக்கள்ல எந்த சொல்லுமே ஸ்டார்ட் ஆகாது, எந்த ஒரு சொல்லுமே மெய்யெழுத்துக்கள்ல ஆரம்பிக்காது. ஆனா அந்த மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்து கூட சேர்ந்து வரும். எப்படி உயிர்மெய் எழுத்து கூட சேர்ந்து வருங்கிற உதாரண குறள்னு இருக்கு பாருங்க. இந்த குறளை வந்து ஒவ்வொரு எழுத்தா ஒவ்வொரு ஒலியின் எழுத்தையும் பிரிச்சீங்கன்னா இந்த கூல என்ன இருக்கு, இக்கு கூட்டல் ஊ தான் கூ. எப்படி நம்ம பிரிக்கணும்? அந்த ஒரு சொல்லு, ஒரு எழுத்து சொல்லும் போது என்ன எண்டிங் சவுண்ட், முடிவு சவுண்ட் என்னவோ அந்த உயிரெழுத்து. முதல்ல இருக்கிறது மெய்யெழுத்து. கூல இக்கு கூ ஊன்னு முடிக்கிறது, அதனால இக்கு பிளஸ் ஊ. ர ஆன்னு முடியுது எண்டிங், அப்போ இரு கூட்டல் அ. அடுத்து இது இல்லு. ஸோ இதெல்லாம் தனித்தனி ஒலிகளா பிரிச்சுட்டோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த குறள்ங்கிற சொல்லுல முதல் ஒலி என்ன? மெய்யெழுத்து. ஸோ இன்னும் உயிர்மெய் எழுத்துக்குள்ளதான் அந்த மெய்யெழுத்து வருமே தவிர தனி மெய்யெழுத்தா ஒரு சொல்லுக்கு முதல்ல வராது. புரியுதா? அடுத்து பாருங்க, மெய்களில் எல்லா மெய் மெய்களும் வரல. உயிர்மெய் எழுத்துல கங்க, சஞ, தன, பம, யாவ இந்த பத்து எழுத்துக்கள், இந்த பத்து எழுத்து வரிசைகள். வரிசைனா என்ன அர்த்தம்? வரிசைனா கா மட்டும் கிடையாது, க, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கொ, கோ, கௌ இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் அடங்கும். த, தா, தி, தி, து, து, தே, தே, தை, தோ, தோ, தௌ, பப்பா, பி, பி இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு எழுத்துக்கள். இதுங்க இது வந்து ஆ மட்டும் தான் சேர்ந்துருக்கு இதுல உயிர்மெய் எழுத்துல. ஔவரை சேர்ந்த எல்லாமே அதான் பத்து வரிசைகள் இங்க ஒன்னா கொடுத்துட்டாங்க. உயிர்மெய் வடிவங்களாக சொல்லின் முதலில் வரும். இதனுடைய அந்த எழுத்துக்கள் எல்லாமே ஒரு சொல்லுக்கு முதல்ல வரும். ஓகே, அங்கனம் இந்த ங பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சொல் மட்டும்தான் முதல் எழுத்தா வருது. அதுவும் அந்த சொல்ல நம்ம தனியா சொல்ல மாட்டோம். இதுக்கு முன்னாடி சுட்ட எழுத்துக்கள் போடுவோம், இல்ல வினா எழுத்துல ஏ யா போடுவோம். சோ சுட்ட எழுத்துக்கள் என்ன? அ, இ, உ, அங்கனம், இங்கனம், உங்கனம். ஆனா பொதுவா இப்போ வந்து ஊங்கிற சுட்டெழுத்து பயன்பாட்டுல இல்ல, முன்பு வழக்குல இருந்தது. ஆனா இலக்கிய வளத்தில் இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி வினா எழுத்துக்கள் ஏ யா, எங்கனம், யாங்கனம். புரிஞ்சுதமா? அப்படிதான் வரும் இந்த ஙனம்ங்கிற அந்த சொல். ஙனம்னா விதம்னு அர்த்தம். அவ்விதம், எவ்விதம், அவ்வாறு, இவ்வாறுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு தான் அந்த ஙனம்ங்கிற சொல்ல பயன்படுத்துவோம். ஆனா இது இப்போ வந்து ரொம்ப பயன்படுத்துறது கிடையாது. அடுத்து ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந இந்த எட்டு வரிசைகள். வரிசைன்னா அகைன் நான் சொல்றேன், ட மட்டும் டால இருந்து டவ் வரை, நால இருந்து நவ் வரை, அதே மாதிரி ரால இருந்து ரவ் வரை, நால இருந்து நவ் வரை, எல்லாமே எல்லாம் பன்னெண்டு பன்னெண்டு எழுத்துக்களும் பன்னெண்டு பன்னெண்டு உயிர்மை எழுத்துக்களுமே சொல்லில் முதல்ல வராது. ஆயுத எழுத்தும் சொல்லுக்கு முதலில் வராது. இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? சோ இப்ப இது சொல் மொழி முதல் எழுத்துக்கள்னு பாத்தீங்கன்னாக்க உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் சொல்லுக்கு முதல்ல வரும். மீதி பத்து வந்து இந்த உயிர்மை எழுத்துக்கள் வரிசைகள் கங்க, ச, ஞ, தன, பம, யாவ இது மட்டும்தான் இருபத்தி ரெண்டு மொத்தம் ஆயிடுச்சா? சோ இது மட்டும்தான் சொல்லுக்கு முதலில் வரும், முதல் எழுத்தாக வரும். இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா மொழி இறுதி எழுத்துக்கள். இறுதினா என்ன? கடைசி. மொழி என்றால் சொல். ஓகேயா? இப்போ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் இறுதியில் வரும். உயிரெழுத்துக்களும் அப்படியே பிளெயினா வராது, உயிர்மை எழுத்துக்குள்ள அந்த உயிரெழுத்து மறைந்திருக்கும். இப்ப உதாரணம் இங்கேருந்தே பார்க்கலாமே நம்ம.
உயிரெழுத்து. இந்த தூள என்ன இருக்கு? என்ன ரெண்டு, ஒரு மெய்யெழுத்து இருக்கும், ஒரு உயிரெழுத்து இருக்கும். அதான் உயிர்மெய் எழுத்து. இத்து கூட்டல் உ. அப்போ இந்த எண்டிங் ஒலி எப்படி வந்து நம்ம குரலுக்கு சொன்னோமோ, குரலுக்கு இக்கு வந்து மெய்யெழுத்து ஸ்டார்டிங்ல வருது, ஆனா உயிர்மெய் எழுத்தா வருதுங்கிற மாதிரி இந்த ஊங்கிற உயிரெழுத்து எண்டுல வருது. வெறும் ஊ வரல, அப்படி வராது. உயிரெழுத்து எண்டுல வராது, உயிர்மெய் எழுத்துக்குள்ள அந்த ஊங்கிற கடைசி ஒலி வரும். அப்ப இத்து கூட்டல் ஊ து, அதான் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லி இறுதியில் வரும்னா இந்த மாதிரி தான் வருமே தவிர அ ஆ இ பிளெயினா அப்படியே வராது. ஓகே, அடுத்து மெய்கள்ல மெல்லினமை இடையினமை உங்களுக்கு தெரியும், ஞன நமன எரள வழல. ஆனா இந்த மெல்லினமையில இங்கு மட்டும் கிடையாது, ஏன்னா கணம் அங்க போயிடுது, இங்கு கிடையாது. ஸோ மெய்கள்ல இஞ்சி இன் இந்த் இம் இன் இ இர் இல் யு இழ் இல். இது என்ன சொல்லலாம்? எரள வழல, ஞன ஞன நமன. ஓகே, இங்கு மட்டும் கிடையாது. இந்த மொத்தம் இந்த பதினோரு எழுத்துக்களும் சொல்லுக்கின் இறுதியில் வரும், கடைசியில வரும். ஓகேயா? அதே மாதிரி இப்போ நான் ரொம்ப பாத்தீங்கன்னா இந்த இஞ்சும் இந்து இவ் இந்த மூன்று ரொம்ப வழக்குல கிடையாது, சொல்லுக்கு இறுதியில் அவ்வளவு வராது. இஞ்சு இந்து அப்புறம் இவ். ஓகேயா? இப்ப கச்சட தப்பரன்னு சொல்லுவோம் வல்லின எழுத்துக்கள். வல்லின மெயினா இக்கிச்சிட் இத் இப் இர், இந்த ஆறு மெய் மெய்யெழுத்துக்களும் இங்க நம்ம ஒரு விட்டுட்டோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் எழுத்து இங்கு, அந்த இங்கு என்ன மெல்லினமை ஒன்றும் சொல்லின் இறுதியில் வராது. இக்கிச்சிட் இத்திப்பிர் வல்லினமைகள் ஆறும் இங்கென்ற ஒரு மெல்லினமையும் சொல்லுக்கு இறுதியில கடைசியில வராது. புரியுதா? ஆனா பழ பழைய இலக்கண நூல்களை பார்த்தீங்கன்னா மொழி இறுதி குற்றியலுகர எழுத்தையும் சேர்த்துக்குவாங்க. ஓகேயா? இப்போ இது பார்த்தீங்கன்னா இஞ்சி இந்தி மூன்று பழைய இலக்கிய வழக்கில் சொல்லுக்கு இறுதியா இருந்திருக்கு ஒரு காலத்துல. ஆனா இப்போ இவை சொல்லுக்கு இறுதி எழுத்தா வர்றதில்லை. ஓகேமா? அப்போ பாத்தீங்கன்னா இறுதி எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினொன்று, குற்றியலுகரம் ஒன்று, மொத்தம் இருபத்தி நான்கு. ஓகேயா? இப்ப அடுத்து நம்ம புணர்ச்சி பத்தி பார்க்கலாம். புணர்ச்சி என்றால் என்ன? இரு சொற்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே சொல்லாக மாறுவது, சேருவது. இதுல பாத்தீங்கன்னா மொழிக்கு முதலில் உள்ள எழுத்தும் அடுத்து வரும் சொல்லின் முதல் எழுத்தும் சேர்ந்து சில மாற்றங்களை அடையும். உதாரணம் பார்த்தீங்கன்னாக்க தமிழரசி, நாட்டுப்பண், இந்த ரெண்டு இருக்கு. தமிழரசி ஒரே சொல் மாதிரி இருந்தா கூட தமிழ் கூட்டல் அரசி தான் தமிழரசி, நாடு கூட்டல் பண் தான் நாட்டுப்பண். ஓகேயா? அப்போ இதுல இரண்டு சொற்கள் உள்ளடங்கியிருக்கு, இங்கே இரண்டு சொற்கள் உள்ளடங்கியிருக்கு. இது எப்படி மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத தமிழ் கூட்டல் அரசு அரசிங்கிறோம், அதே மாதிரி நாடு கூட்டல் பண். இந்த தமிழ்ங்கிற முதல் சொல்லும் நாடுங்கிற முதல் சொல்லும் என்னன்னு சொல் நிலைமொழின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் தான் நிலைமொழி. ஓகேயா? அடுத்து வரும் சொல் இருக்குல்ல, இரண்டாவது ஒரு சொல் வருமொழி. அரசி, பண், இந்த இரண்டுமே வருமொழிகள். ஏன்னா ஒரு சொல்லுக்கு அடுத்து வருகின்றது. ஓகேயா? அப்படி வரும் பொழுது நிலைமொழி ஈற்றில் உள்ள எழுத்தும் வருமொழி முதலில் எழுத்தும் சேர்ந்து இங்க சில மாற்றங்களை அடைந்துதான் புணர்ச்சி விதி ஒரே எழுத்தாக மாறும். இப்போ இதுல பார்த்தா ரொம்ப ஈஸி. இழு இருக்கு, இங்க ஆ இருக்கு. ஸோ இழுனா என்ன? மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து, ஒண்ணு ரெண்டும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா மாறிடும். அதுக்கு என்ன விதிமுறைனா உடல் மீது உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இழ் அ ஒன்னா சேர்ந்து ழான்னு மாறிடும், தமிழரசி. ஓகேயா? நாடு கூட்டல் பண்ணு இருக்கு. இங்கேருந்து ஒரு நாட்டின் பண், ஒரு நாட்டுடைய பண் என்றால் பாடல், நாட்டுப்பாடல். அப்போ இந்த டூ என்னாச்சுன்னா ஒற்று ரெட்டித்தல். ஒற்று என்றால் மெய்யெழுத்து. இந்த டூக்குள்ள இட்டு கூட்டல் ஊ இருக்கு. அந்த இட்டு வந்து ரெண்டு டபுள் ஆகும். இரட்டித்தல்னா ரெண்டு எழுத்தா மாறும்போது நா இட்டு நாட்டு, அப்புறம் பண் அப்படிங்கும்போது நாட்டினுடைய மீனுங்கும்போது வல்லொற்று மிகும். அப்ப பாவோட மெய்யெழுத்து மிக்கு நாட்டு பண்ணு வந்திருக்கு. ஓகேயா? முதலில் நிற்கும் சொல்லை நிலைமொழி என்றும் அதனோடு வந்து சேரும் சொல்லை வருமொழி என்றும் அழைப்பர். இவ்வாறு நிலைமொழியும் வருமொழியும் இணைவதை புணர்ச்சி என்பர். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்ச்சிக்கு உரியன ஆகும். ஓகேயா? சோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது மொழி முதல் எழுத்துக்கள் என்ன, மொழி இறுதி எழுத்துக்கள் என்ன, புணர்ச்சினா என்ன அப்படின்னு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி மட்டும் பார்த்திருக்கோம். அடுத்த வீடியோ நம்ம மீதி உயிரிரு மெய்யிரு பத்தி நம்ம பார்க்கலாம்.